ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 4வது வசனம். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பகற்காலத்திலே நாம் செய்யக்கூடிய அநேக வேலைகள் ராக்காலத்திலே இரவு வேளையிலே நம்மால் செய்ய முடியாது. கரண்ட் இல்லைன்னா நாம் தடவி கொண்டு தான் செல்ல வேண்டும். நிலா வெளிச்சத்திலே பயணம் செய்யும் போது பயணத்திலே காணப்படுகிற தடைகள், இடையூறுகள் நமக்கு தெரியாது. மின் விளக்குகளின் உதவியோடு சில வேலைகளை நம்மால் செய்ய முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஊழியம் செய்த அந்த 3.5 ஆண்டுகள் அவருக்கு அது பகற்காலம். தன்னை அனுப்பின பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதே தன்னுடைய போஜனம் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். பகற்காலம் அது சத்தியத்தை அறிவிக்க வேண்டிய காலம். பிதாவாகிய தேவன் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி தாமாக எதையும் செய்ய மாட்டார் என்று சொன்னதன்படி பிதாவாகிய தேவன் சொல்ல சொன்ன வார்த்தைகள், செய்ய சொன்ன கிரியைகளை செய்து முடிக்க வேண்டும். இழந்து போனதையும் காணாமல் போனதையும் தேடி கண்டுபிடித்து மந்தையிலே கொண்டு வந்து சேர்க்கவும், மந்தையிலே இல்லாத வேறே ஆடுகளையும் மந்தைக்குள் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக ஒரு நல்ல மேய்ப்பனாக நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடைவதற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கான கிரியை செய்வதற்காக இந்த பூமிக்கு வந்தவர். அதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட காலம் 3.5 ஆண்டுகள். இந்த 3.5 ஆண்டுகளுக்குள்ளாக அவர் சீடர்களை தயார் செய்ய வேண்டும், தேவனுடைய சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும், ஜனங்களுக்காக மரிக்க வேண்டும், கர்த்தருக்கென்று ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். அந்த ஜனங்கள் மூலமாக முழு உலகத்துக்கான ரட்சிப்பு அருளி செய்யப்பட வேண்டும். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தை இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை, தேவனுடைய கிரியை செய்து முடித்தார். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலம் நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் அல்ல. எந்த வேளையிலே கதவு அடைக்கப்படும் என்று நமக்கு தெரியாது. கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களை நாம் பயன்படுத்தி தேவனுக்கேற்ற கிரியைகளை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்காக மனிதனாக இந்த பூமியிலே வந்து பிதாவாகிய தேவனுக்கும் எங்களுக்கும் இடையே இருந்த பிளவை நீக்கி பிதாவாகிய தேவனோடு எங்களை ஒப்புரவாக்குவதற்காக உம்முடைய ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி அவருடைய கிரியைகளை எல்லாம் நீர் செய்து முடித்தது போல எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலங்களை நாங்கள் பயன்படுத்தி தேவனுடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ள அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.